வணக்கம் நண்பர்களே. இப்ப மோடி வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 500 ரூபா நோட்டு செல்லாது, 1000 ரூபா நோட்டு செல்லாது அப்படிங்கிற அந்த அறிவிப்பு தான் அது. இது வெளிப்படையா பார்த்தோம்னா பரவாயில்லையா, சூப்பரா அடிச்சிட்டாயா, நம்ம கருப்பு பணத்தை ஒரே நாள்ல எடுக்கிறதுக்கு செம்ம ஐடியாவா இருக்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட, இதற்கான உடனடி விளைவுகள், ஃபியூச்சர் விளைவு, ரெண்டு விளைவுகள் இருக்கு. இப்ப அந்த ரெண்டு விளைவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விளைவு இது வந்து அக்கௌண்ட்ல போடுறாங்க, அதுக்கான டாக்ஸ் வரும் அப்படிங்கிறது செகண்டரி. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரூபாய் நோட்டு அப்படிங்கிறது ஒரு பேப்பர் தான். இது வந்து அதுக்கு தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. அது வண்ண சாயம் பூசப்பட்ட அச்சிடப்பட்ட ஒரு பேப்பர். அந்த பேப்பரை வந்து மக்கள் மதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கான நம்பகத்தன்மை அப்படிங்கறத வச்சுதான் அந்த ரூபாய் நோட்டை நம்ம இன்னைக்கு வரைக்கும் மதிச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இரவு 12 மணிக்கு மேல 1000 ரூபாயும் 500 ரூபாய் நோட்டும் செல்லாது அப்படிங்கும்போது உடனடியாக அந்த மரியாதை, அந்த பேப்பருக்கு மேல நம்ம வைத்திருந்த, நம்ம அரசாங்கத்தின் மீது வைத்திருந்த, இல்லதான் ரிசர்வ் வங்கி மீது வைத்திருந்த, சாதாரண வெகு மக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை முதல்ல ஸ்பாயில் ஆயிடும். என்ன கேட்டீங்கன்னா, கம்போடியா போன்ற நாடுகள்ல, ஆப்பிரிக்க நாடுகள் நிறைய நாடுகள்ல, இந்தோனேஷியா போன்ற நாடுகள்லாம் கூட அவனுடைய சொந்த நாட்டில அச்சிடப்படுகின்ற அந்த நோட்டுகளை வந்து அந்த நாட்டு மக்களே, அந்த பெட்டி கடையிலே போனீங்கன்னா கூட அந்த நாட்டினுடைய சொந்த கரன்சியை கொடுக்கும்போது இல்ல இல்ல வேண்டாம், இந்த கரன்சி வேண்டாம், நீங்க டாலர் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்தியாவில அந்த மாதிரி நீங்க டாலர் கொடுங்க சார், ரூபாய் நோட்டுலாம் எனக்கு வேண்டாம் சார் அப்படின்னு எல்லாம் இது வரைக்கும் யாரும் சொல்லல. ஆனால் மோடி பண்ண இந்த மேட்டர்ல, இந்த விஷயத்தினால இன் ஃபியூச்சர்ல, எதிர்காலத்துல இப்ப அறிவிக்கக்கூடிய அந்த 2000 ரூபாய் நோட்டை கூட இது எத்தனை நாளைக்கோ, நாளைக்கு திடீர்னு செல்லாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்றது, அதனால 2000 ரூபாய்லாம் வேண்டாம் சார், முடிஞ்சதுன்னா ஒரு $20 கொடுங்க, நான் உங்களுக்கான பொருளை நான் கொடுக்கறேன் அப்படின்ற கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படிங்கிறது. இது வந்து இந்திய ரூபாய் நோட்டின் மீதான ஒரு மரியாதையை, ஒரு நம்பகத்தன்மையை அது வந்து குலைச்சிரும். 1947ல ஒரு ரூபாய்க்கு அமெரிக்க டாலர் வந்து $1 இருந்த நிலை மாறி இன்னைக்கு கிட்டத்தட்ட 65 ரூபாய் 70 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு $1 இருக்குது. நீங்க ஒரு 5-6 நாள்ல பாருங்க, அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து ரொம்ப குறைந்து 70 ரூபாய் 80 ரூபாய் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பது இந்திய பொருளாதாரத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு நாம சொல்ல முடியாது. இது துக்ளக் ஆட்சி, துக்ளக் தர்பார் அப்படின்னு சொல்லுகின்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான அதிகாரிகள், பொருளாதார ஆலோசகர்கள் சொன்ன அறிவுரை ஏற்று இன்றைக்கு வந்து இந்தியாவினுடைய அந்த மான மரியாதை, அதோட இல்லாம அதனுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை இழந்திருக்கிறது.
இந்த நடவடிக்கைக்கும் பின்னால ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னரே அமெரிக்காவினுடைய கைக்கூலி அப்படின்றது வெளிப்படையாக நிறைய பேர் பேசுறதை நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நடக்கிற இந்த நிகழ்வுகளை வைத்து நாம பார்க்கின்ற போது இந்த முடிவுக்கும் பின்னால அமெரிக்காவினுடைய உளவுத்துறையினுடைய பங்களிப்பு இருக்குமோ அப்படின்னு நம்ம சந்தேகப்படக்கூடியதாக இருக்கிறது. நாளைக்கு இந்தியாவிலும் அமெரிக்க டாலரை புழக்கத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முன்னோட்டமாகத்தான், அதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முன்னோட்டமாக தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக இந்த முடிவை நான் சாதாரண மக்களுடைய சார்பில் என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் போயிட்டு பேங்க்ல போய் மாத்தணுமா?